அகில் ஒரு இளம் தொழில் முனைவர். அவன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு புதிய சிறு தொழில் நிறுவனம் தொடங்கினான். முதல் சில மாதங்களில் வியாபாரம் நல்ல முறையில் நடந்தது. ஆனால் சில திடீர் நெருக்கடிகள், முதலீட்டாளர்களின் நம்பிக்கை குறைவு மற்றும் திட்டத்தின் சில தவறுகள் காரணமாக நிறுவனம் நஷ்டத்தை சந்தித்தது. அகில் மிகுந்த அளவில் மனம் தளர்ந்தான். என்னால் இது முடியும் என நினைத்தேன், ஆனால் இப்போது என்ன செய்ய என்று தன் நண்பர்களிடம் பேசினான். ஆனால் அவன் நண்பர்கள் ஒரே குரலில் கூறினார்கள், தளர்ந்து விடாமல் இந்த சூழலை சமாளிக்க யோசிக்கலாம் என்று அறிவுறுத்தினர். அகில் மற்றும் அவரது குழு மீண்டும் விவரங்களை ஆய்வு செய்தார்கள். அவர்கள் சந்தையில் உள்ள வேறு உத்திகள் குறித்து பணியாற்ற திட்டமிட்டனர். தவறுகளை சுட்டிக்காட்டிய முதலீட்டாளர்களிடம் சென்று திட்டங்களை தெளிவாக விளக்கினர். கடினமான நேரங்களில் தைரியத்துடன் செயல்பட்டதால் சில மாதங்களில் புதிய முதலீட்டாளர்கள் அவர்களை நம்பி முதலீடு செய்தனர். அப்போது அகில் மற்றும் அவரது குழு தொடங்கிய சிறு தொழில் நிறுவனம் பெரிய வெற்றியை கண்டது. இக்கதையின் மூலம் திருக்குறள் நமக்கு கற்பிப்பது: இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாஅ தவர். துன்பம் வந்தபோது அதற்காக வருந்திக் கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதை வென்றுவிடுவார். நண்பர்களே, நெருக்கடியை சந்திக்கும் போது தைரியத்துடன் செயல்படுங்கள். இடும்பைகள் நீடிக்காது. உங்கள் முயற்சி உங்கள் வெற்றியை உறுதி செய்யும்.